மாடிக்கு நம்ம போகிறாந்தா டோர் நம்பர் சிக்ஸ், அதுக்கு வந்தோம்னா மாடிக்கு போயிடலாம். இதான் கீழே உட்காந்துருக்காங்க எல்லாரும். அல்ஹம்துலில்லாஹ். முன்னாடியே கூட்டம் வந்துடுறாங்க. பெரிய பள்ளி. இதுதான் மொட்டை மாடி. சூப்பராக இருக்குது பார்க்கவே. விசாலமான ஒரு இடம். மஸ்ஜித் நபவியினுடைய மொட்டை மாடி. இங்கே சும்மா இது மாதிரி கட்டியிருக்காங்க, காங்கிரீட் இல்லை, நல்லா இருக்குது. லைட் போட்டு ஏசி மாதிரி இது பண்ணியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். இது மாடியிலே அடுத்த பகுதி மேட்டு போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியுது, பெரிய குழாய்ங்க, முரட்டுத்தனமான ஏசிங்க இது. இதே மாதிரி ஏசி எங்கேயும் பார்த்ததில்ல. காற்று கிடையாது, கூலிங் காற்றே வருது. ஏசி தான் இது. ஆமாம், இந்த குழாயை விட இந்த குழாயை பாருங்கள், அதை விட பெருசு. ஒரே குழாய் தான், ஆனால் சரியான பெரிய குழாய். ஆமாம், கூலிங்கான காற்று. இதில் ஃபேனில் சாதாரண காற்று, இதில் கூலிங் காற்று வச்சுருக்காங்க. அங்கேயும் இதே மாதிரி பெரிய குழாய். இது எல்லா இடத்துலையும் வந்து அதே மாதிரி தள்ளி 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 அந்த ஏசி மாடலில் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல உட்காரவே வந்து ஒரு ராகத்தாக இருக்குது.